Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் எழுவத்தி ஓராவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், இருபதாவது வசனம், இருபத்தி ஓராவது வசனம் நம்ம சொல்லுகிறது பாருங்க. தேவனே உம்முடைய நீதி உன்னதமானது. பாருங்க, பெரிதானவைகளை நீர் செய்தீர், தேவனே உமக்கு நிகரானவர் யார்? நல்லா கவனிங்க. இங்க பார்க்கும் பொழுது இங்க தலைப்பை கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன் அப்படின்று ஆரம்பிக்கும் பொழுதே நம்ம நினைக்கலாம் தாவீது அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இதுல தாவீதின் சங்கீதம் எழுதல தலைப்பு, ஆனா தாவீது எழுதியிருக்கலாம். அல்லேலூயா. தேவனே உம்முடைய நீதி உன்னதமானதான். அவருடைய நீதி எப்படிப்பட்டதா? உன்னதமானது. பெரிதானவைகளை நீர் செய்தி, பெரிதானவைகளை செய்தி, தேவனே உமக்கு நிகரானவர் யார்? அப்ப அழகாய் சொல்லுகிறார். அப்ப அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும், அப்ப அவருக்கு தான் தாவீதுக்கு தான் அநேக இக்கட்டு வந்தது. இப்ப அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீ திரும்ப உயிர்ப்பித்தீர். அல்லேலூயா. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த தாவீது தான், தாவீதா தான் இருக்கலாம். அல்லேலூயா. அப்ப திரும்பவும் என்னை என்ன பண்ணீர்? நீ உயிர்ப்பித்தீர். அல்லேலூயா. உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களில் இருந்து ஏற பண்ணுவீர். அல்லேலூயா. அப்ப என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். இப்ப மேன்மைப்படுத்துகிற தேவன், மேன்மைப்படுத்துகிற தேவன் தான் உங்களை பாருங்க தாழ்மையில் இருந்து தூக்கி எடுத்துட்டார்னா மறுபடியும் உங்களை கீழே கொண்டு போகிற தேவன் அல்ல. மேன்மைப்படுத்துகிறவர், மேலே தூக்குறவர், ஆசீர்வதிக்கிறவர். அல்லேலூயா. எப்ப பாருங்க, நம்ம இருந்த ஸ்தானத்திலே இருப்போமானால் என்னன்னா தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழலை. அல்லேலூயா. அப்ப தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழவில்லை என்றால் அவருடைய விருப்பத்தின்படி நாம் வாழலைன்னா அலைக்கு எப்படி இருந்தோமோ அப்படியே தான் இருப்போம். ஆனா தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்தோமானா தாவீது வாழ்ந்தார், ராஜாவாய் உயர்த்தினார். அல்லேலூயா. அப்ப நீங்களும் நானும் உயர்த்தப்பட வேண்டுமானால் தேவனை நம்பி இருக்கணும். அல்லேலூயா. இந்த வசனங்களை கொண்டு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் கிரியை செய்கிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனோட பரிசுத்தமுள்ள கரத்துல ஒரு விஷயம் எங்களை தாழ்த்தி எங்களுடைய பொறுப்பாக தருகிறோம். வார்த்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்திலும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.